எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மீன ராசியில பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த செப்டம்பர் மாதம் எப்படிப்பட்ட மாற்றங்களை வாழ்க்கையில கொடுக்க போது, யார் யார் மூலமாக என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்கும்ன்றதை தெளிவா பார்க்கலாம் வாங்க. மீனம் காலபுருஷனுக்கு பன்னெண்டாவது ராசியா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் மீனத்துல பூரட்டாதி நான்காம் பாதமும் உத்திரட்டாதி முதல் நான்கு அட்சர பாதங்களையும் ரேவதி முதல் நான்கு அட்சர பாதங்களையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த மீன ராசி. மீனத்துல பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கு? அதாவது சனி பகவான் ராசிக்குள்ள இருக்காருங்க. ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு. ஏழாம் இடமான கலத்திர ஸ்தானத்துல கலத்திர பாவகத்துல செவ்வாய் அமர்ந்திருக்காருங்க. ருண ரோக சத்ருஸ்தானம் சொல்லப்படக்கூடிய ஆறாம் இடத்துல சூரியன் வலுப்பெற்ற அமைப்புல இருக்காருங்க. அப்போ எதுலையுமே ஒரு பிடிமானம் இல்லை, எதுலையுமே ஒரு நிம்மதி இல்லாம ஒரு மாதிரி வாழ்க்கை வந்து நிறைய பேருக்கு போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பா இன்னைக்கு அதிகமான கஷ்டங்கள், அதிகமான துன்பங்கள், அதிகமான மன அழுத்தங்களை வந்து சந்தித்து கொண்டிருக்கிற ராசிகள் அப்படின்னு பார்க்கும்போது ஒண்ணு சிம்மம், இன்னொன்னு மீனம். இவங்க ரெண்டு பேர் தான் இன்னைக்கு வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. சரிங்களா? கடந்த காலங்களில் கும்பராசிக்காரங்க கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க, இப்ப சிம்ம ராசிக்காரங்க கஷ்டப்பட்டு இருக்காங்க. அதே மாதிரி மீன ராசிக்காரங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. சரிங்களா? ஸோ அப்போ இவங்களை பொறுத்த வரைக்கும் மீனத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஆறாம் இடமும் வலுவா இருக்கு. சனி இருள் கிரகங்கள் லக்னத்தோடையும் ராசியோடையும் தொடர்பு கொள்றாங்க. அது மட்டும் இல்லாம ராசிநாதன் நான்காம் இடத்துல போய் இருக்க, அர்த்தாஷ்டம ஸ்தானத்துல நான்காம் இடத்துல குரு பகவான் உட்காந்துட்டார். அப்போ எந்த ஒரு கிரகமும் வந்து முழுமையான வலுவோட இல்லை இங்க, நன்மை செய்கின்ற கிரகங்கள் எதுவுமே. சரிங்களா? அப்போ நன்மை செய்ய இயலாத, நன்மை செய்ய முடியாத சில கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில தற்போது அதிகமான வலுவோட ராசியை தொடர்பு கொண்டதுனால இந்த காலகட்டங்கள்ல எதுலையுமே ஒரு பிரச்சனை, குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை, வேலையில பிரச்சனை, சில பேருக்கு வேலை இழப்பு ஏற்படுறது, சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள், முறிவுகள் சார்ந்த விஷயங்கள், அல்லது சண்டைகள், கருத்து வேறுபாடுகள் வரைக்கும் போறது, ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு சண்டைகள் போறது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒண்ணு வேலை இழப்பு ஏற்பட்டுட்டு இருக்கும், அல்லது வேலையில அதிகமான பணிச்சுமைகள் இருக்கும். சரிங்களா? இதுல எல்லாருக்குமே எல்லா பிரச்சனையும் இருக்காது. சரிங்களா? ஒருவருடைய ஜாதகத்தின் அடிப்படையில் அந்த பிரச்சனையுடைய நிலைகள் அப்படின்றது மாறும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் உடல் உபாதைகளை கொடுத்துருக்கும், ஆரோக்கிய பிரச்சனைகளை கொடுத்துருக்கும், மருத்துவ செலவுகளை கொடுத்துருக்கும். எவ்வளவுதான் நம்ம காசு பணம் சேர்த்து சம்பாதித்தாலும் இன்னொரு பக்கம் அந்த காசானது செலவாயிட்டே இருக்கிற மாதிரி தன்மைகளையும் சில பேருக்கு கொடுத்துருக்குங்க.
குறிப்பா இந்த காலகட்டங்கள்ல நண்ப அதாவது ரொம்ப நம்பினவங்களோ நம்பினவங்க எதிரிகளா மாறுவாங்க, துரோகிகளா மாறி இருப்பாங்க. அதுதான் விஷயம். இது போக போக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நிறைய புரிதல் அப்படின்றது வாழ்க்கையில ஏற்படும். ஏன்னா எப்பயுமே நல்லா கேட்டுக்குங்க, ஏழரை சனி நடக்கும்போது மட்டுமே ஒரு மனிதன் வாழ்க்கையினுடைய உண்மையான தத்துவத்தை, உண்மையான முகத்தை வந்து அவன் தெரிஞ்சுக்கிறான். வாழ்க்கைனா இதுதான், இப்படிப்பட்ட மனிதர்கள் இப்படிப்பட்ட உலகத்துல நீங்க இருக்கீங்க, இவங்க முன்னாடிதான் நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஒரு படம் போட்டு நண்பன் யார், எதிரி யார், துரோகி யாருன்னு சொல்லிட்டு சனி வந்து கரெக்டா காமிச்சிருவார். ஒரு சந்தோஷம், காசு பணம் இருக்கும்போதெல்லாம் நீங்க வந்து உங்களை சுத்தி இருக்கிறவங்களை பத்தி தெரிஞ்சுக்க மாட்டீங்க. ஆனா கஷ்டம் வரும்போது மட்டும்தான் நீங்க வந்து உங்களை சுத்தி இருக்கக்கூடிய நபருடைய உண்மையான முகத்திரையை வந்து தெரிஞ்சுப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அப்ப இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்பினவங்க எல்லாமே உங்களுக்கு எதிரிகளா மாறி இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா எதிரிகள் கண்டிப்பாக அதிகரிச்சிருப்பாங்க. மறைமுகமான எதிர்ப்புகள் வேலை ரீதியாகவும் இருக்கும், குடும்பத்திலையும் இருக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம இந்த டைமை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஆறாம் இடம் வழுக்கிறதுனால காசு பணம் சார்ந்த விஷயங்களை கவனமா இருக்க, கடன் வாங்காதீங்க, கடன் கொடுக்கவும் செய்யாதீங்க. ஏன்னா ஒரு ஜாதகத்துல ஆறாம் இடம் வலுக்கும் போது நம்ம பெரும்பாலும் கடன் வாங்காம இருக்கணுங்க. சிலது ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் கூட பண்ணாம இருக்கணுங்க. நம்ம ஒன்ஸ் நம்ம கடன் வாங்கிட்டீங்கன்னா கடன் மேல வாங்கிட்டே இருப்பீங்க, டக்கு அடுத்தடுத்து கடன் வாங்கிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலையை தள்ளப்படுவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ இந்த காலகட்டங்களில் ஆறுல சூரியன் வலுக்கும் போது கடனோட கடன் வாங்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுப்பார். அதை வந்து ஒன்று சுப செலவுகளா மாத்திக்குங்க. அல்லது ஏதாச்சும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, இது போன்ற வகையில மாத்திக்கிறது சிறப்பு. ரெண்டாவது, ஆறாம் இடம் வலுக்கும் போது வேலை கிடைக்கும். சரிங்களா? அதாவது வேலையே இல்லை சார், இருந்த வேலையும் போயிடுச்சு சார் அப்படின்ற அளவுக்கு ஓரளவுக்கு சொல்லிக்கக்கூடிய அளவுக்காச்சும் ஒரு வருமானத்தை கொடுத்து ஒரு வேலையை கொடுக்கும். அப்போ வேலையை நீங்க முயற்சிகள் எடுக்கலாம். ரெண்டாவது, திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இரண்டாவது பகுதியில ராசிக்கு ஏழாம் இடத்துல சூரியனும் புதனும் சேர்க்கை பெற்றிருப்பாங்க. இதனால் வரைக்கும் ஏழாம் இடத்துல செவ்வாய் வந்து எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆவார் செப்டம்பர் மாதத்துடைய இரண்டாவது பகுதியை பொறுத்த வரைக்கும். அப்ப எட்டாம் இடத்துக்கு செவ்வாய் வந்து அமர்ந்து குரு பார்வை வாங்கும் போது வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகளை வெற்றியை கொடுப்பார். பிறந்த இடத்தை விட்டு தூர இடங்களுக்கு நகர்த்தி பிழைக்க வைப்பார். சரிங்களா? வெளியூர், வெளிமாநிலம் அல்லது வெளிநாடு சம்பந்தப்பட்ட இடத்திற்கு போயிட்டு அங்க வசிக்கிறது, அங்க வந்து வேலைக்கு முயற்சிகள் எடுக்கிறது, அங்க ஒரு வேலை கிடைச்சு அங்க ஒரு முன்னேற்றத்துக்கான சில விஷயங்கள் நடக்கிறது. ஸோ இது போன்ற, அதாவது கண்ணுக்கு தெரியாம சில இடங்களுக்கு, அதாவது குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு தனித்து போய் வாழ்க்கையை வந்து ஆரம்பிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, மறைமுகமான வழியில வருமானத்தையும் இந்த காலகட்டத்துல செவ்வாய் கொடுப்பார். சரிங்களா? நேரடியான வருமானமா இருக்காது, மறைமுகமான சைடு இன்கமா கொடுப்பார். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி ஃபேமிலி லைஃப்ல முக்கியமா மீனத்துல பிறந்தவங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். மனைவி கிட்டே அல்லது கணவனுக்கிட்டே கொஞ்சம் ஒரு புரிதல் அப்படின்ற விஷயம் கொஞ்சம் வளர்த்துக்கணும். எப்பவுமே வாழ்க்கை ஒரே மாதிரி இருக்காது. ஒரு நாணயத்தினுடைய இரு பக்கம் மாதிரி நன்மை தீமை இரண்டுமே கலந்த ஒரு கலவையா தான் வந்து வாழ்க்கையானது இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? அதனால முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில எது நடந்தாலும் சரி பொறுமையை நிதானத்தை மட்டும் இழக்காதீங்க. தேவையற்ற வீண் வார்த்தைகளை பயன்படுத்தாதீங்க. ஏன்னா ஃபேமிலி லைஃப்ல கொஞ்சம் அந்த வார்த்தைகளால தான் அந்த கருத்து வேறுபாடுகள் சார்ந்த விஷயங்களே ஆரம்பிக்கும். நீ பெரியாளா, நான் பெரியாளா, நீ சொல்றது ஏன் நான் கேட்கணும், நான் சொல்றதை நீ கேளுன்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஈகோ அப்படின்ற ஒரு விஷயங்கள் இந்த இடத்துல எட்டி பார்க்குங்க. சரிங்களா? அதுக்கெல்லாம் பெரும்பாலும் இடம் கொடுக்காம கொஞ்சம் வாழ்க்கையை மட்டும் நீங்க வந்து உன்னிப்பா கவனிச்சு கொஞ்சம் விட்டு கொடுத்து போனா நிச்சயமாக பிரச்சனைகள் பிரிவுகள் வரவே வராது. ஒருவேளை வந்தாலும் கொஞ்சம் மனம் விட்டு பேசுங்க. சரிங்களா? ஏற்கனவே வந்து சண்டை போட்டு பிரிஞ்சு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மனம் விட்டு பேசுங்க. மனம் விட்டு பேசினா எந்த பிரச்சனையும் கண்டிப்பாக மாறும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, பத்தாம் இடத்த குரு பகவானுடைய பார்வை இருக்கிற வரைக்கும் ஓரளவுக்கு வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு போயிட்டே இருப்பீங்க. சரிங்களா? பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அடுத்து என்ன அடுத்து என்னன்னு சொல்லிட்டு அடுத்த கட்டத்துக்கு போயிட்டே இருக்கக்கூடிய சில விஷயங்களையும் குரு பகவான் கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாம ராசிக்கு எட்டாம் இடம் ராசிக்கு பன்னெண்டாம் இடம் இரண்டுமே வலுப்பெற்ற அமைப்புல இருக்கிறனால இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வளவுதான் நீங்க வருமானம் சம்பாதித்தாலும் இன்னொரு பக்கம் செலவுகள் கண்டிப்பாக உண்டு. அந்த செலவை சுப செலவுகளா மாத்திக்குங்க. ரெண்டாவது, படிப்பு வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காக வெளிநாடு வெளியூர் சம்பந்தப்பட்ட பிரயாணங்களையும் மேற்கொள்ள வைக்கும் இந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து சந்திராஷ்டமத்துல பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி விடியற்காலை மூன்று மணி முதல் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மாலை மூன்று இருபத்தி நான்கு வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. ஸோ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சந்திரன் உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைவு பெறுவார். எட்டாம் இடத்துல அவர் மறையும் போது பார்த்தீங்கன்னா செவ்வாயினுடைய சேர்க்கையில இருப்பாருங்க. சரிங்களா? ஸோ எட்டாம் இடத்துல அந்த செவ்வாயும் சந்திரனும் இணையும் போது மன தடுமாற்றங்கள் அதிகமாக இருக்கும். மனக்குழப்பங்கள் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக இருக்கும். அதாவது மன அடக்கம் ரொம்ப குறைவா இருக்குங்க. அதுதான் விஷயம். இந்த காலகட்டத்தில் எதிர்பாயணம் சம்பந்த நபர்கிட்ட கொஞ்சம் கவனமா இருங்க. ஆசைகள் சார்ந்த விஷயங்கள், அதாவது பணம், பொருள், தங்கம் இது சார்ந்த விஷயம்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. சரிங்களா? இன்னொன்று மேல முக்கியமா இந்த காலகட்டங்கள்ல சுப நிகழ்ச்சிகள், அது மட்டும் இல்லாம சுபகாரியங்கள் பெரும்பாலும் தவிர்க்கிறதும் சிறப்பா இருக்கும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.